சஞ்சீவன், எப்படி இருக்குது VNWயோட?
அந்த இருக்கு. டாலி காட்டி போடுவீங்களா? அதில் திருப்பி எடுத்து வித்து போடுவீங்க. கிட்டத்தட்ட 15 வருஷம் பன்னெண்டா?
Tamil Ethayam. இன்றைக்கு நாங்கள் சாரங்கன் வீட்டை வித்வான் மேல் கொஞ்சம் பேர் வந்தவ அவையோட சேர்ந்து சாப்பிட்டு அவையோடு எங்களோட நேரத்தை இன்றைக்கு கழிச்சு கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு தமிழ் இதயத்தில் பார்க்க போறீங்க. தொடர்ந்து தமிழ் இதயத்தோடு பயணிங்க. இன்றைக்கு வித்வான் மேல் வந்திருக்கணும். எல்லாம் மீன்கள் வேண்டி சமைச்சு சாப்பிடும்.
ஒரு 22.
நாங்கள் வந்து சாரங்கன்ற லம்பர்கினியில் இன்றைக்கு வித்வான் மேரோட சமையலுக்கு சாமான் வண்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். சாரங்க, நீங்கள் இந்த ஃபெராரி எடுக்கிற அளவுக்கு உங்களோட காசு எங்க? சாருங்க சொல்லுங்க.
உழைப்பு, கடின உழைப்பு தான்.
கடின உழைப்பு.
உழைப்பு கடினமோ இல்லை கடின உழைப்போ? கடின உழைப்பு.
கடின உழைப்பாளி சாரங்கனின் ஃபெராரியிலே இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இது வந்து கவன்றியில் உள்ள ஒரு பிரமாண்டமான தமிழ் கடை சூப்பர் மார்க்கெட் வந்து சாலி சூப்பர் மார்க்கெட் வந்து எங்கட நாட்டு சாமான் இல்லாமல் இருக்கும். அதுக்கெல்லாம் வித்வான் குட்டியண்ணன் வந்து சாமான்கள் பண்ணி கொண்டிருக்கிறார் இன்றைய சமையலுக்கு. எடுத்தாச்சும் அண்ணியெல்லாம்
எல்லாம் சூப்பர், ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
சூப்பரா என்ன குட்டி அண்ணே? அப்போ கவன்ரி என்ன சொல்லுது?
கவன்ரி நல்லா இருக்கு.
நல்ல கடையால் என்ன நல்ல இடமே. சரி, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க கவன்ரியை பற்றி. நாங்கள் கவன்ரியில் இருக்கிறது சில பேர் பேசுகிறாங்க.
நல்லா இருக்கு.
நல்ல இடம் என்ன?
நல்ல இடம். என்ன யாழ்ப்பாணம் இப்படி வந்து என்ன சந்தோஷம்.
யாழ்ப்பாணம் இப்படி இருக்க ஆசைப்படுறீங்களோ? அது உங்கள யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்கள தான் இருக்குது. நீங்கள் தான் இப்படி உருவாக்க வேணும்.
ஒற்றுமை தான் முக்கியம்.
ஒற்றுமை இல்லையா என்ன கிடையாது. இங்கே வந்து ஓரளவுக்கு ஓகே. என்ன நாங்கள் மீன் கடையில் மீன் வேண்டிட்டு இப்போ வித்துவான்மாரோட சாலி சூப்பர் மார்க்கெட்டில் வந்து சில சாமான்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இங்கே பாருங்க சாரங்கன் வித்துவான் மேர் இங்கே பாருங்க.
பெருசு தான்.
அவன் குழம்பினான் இவ்வளோ.
சாலி கடையில் எங்களை வித்துவான் மேர் புகையில எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இந்த மீன் மணி வந்து
அண்ணா அவர் போட்டு கொடுக்குறாரு.
ஆ
அந்த போட்டு கொடுக்குறாரு.
இங்கே பாருங்க புகையிலைய பேக் பண்ணி வருகிறீங்க.
ஓகே, உங்களோட பக்கம், உங்களோட பக்கம்.
சஞ்சீவன் நீங்க வீடியோ பார்த்துட்டு விட்டுறாதீங்க.
இங்கே பாருங்க சஞ்சீவன் அவர்கள் என்னோடது வாகனத்தை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்.
இங்கே அப்படி தான் ரைட் வந்து
எனக்கு பெருமையாக இருக்க ஒரு நாதஸ்வர வித்துவான் எனது வாகனத்தை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்.
இந்த முடிச்சுட்டு
ஆமாண்ணா,
சஞ்சீவன் எப்படி இருக்குது BMW?
நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன
ஏன் மழை பெய்யாமலே இதை ஆட்டுறீங்க?
அது ஒன்றே மாட்டே இல்லை.
அங்கே அப்படி தானே, மெட்ட பக்கம் தானே சிக்னல்.
ஓ அதானே.
நாங்கள் வந்து இன்றைக்கு வித்துவான்மாரோட சேர்ந்து என்ன முரல் மீன், கீரை மீன், இறால், மற்றது விள மீன், வேற என்னடா சாருங்க பலதரப்பட்ட மீன்களை சமைக்க போகிறோம், பொரிக்க போகிறோம். தொடர்ந்து Tamil Ethayam-த்தோடு பயணிங்கள். இப்பொழுது எனது மனைவியார் இறால் நோண்டி கொண்டிருக்கிறார்.
வீடியோ
ஒரு
கிங்ரா
ஊத்தப்பம்.
சிங்கரா. இது வந்து சீலா மீன் இல்லை, முரல் மீன். பார்க்க வெட்டின வச்சு சீலா மாதிரி இருக்கு, முரல்.
அது எடுத்து போடாத.
இது வந்து என்னப்பா சூட மீன், சூடையோ தொண்டனோ? கீரை மீனா? கீரை மீனா. நான் இப்போ யூரோப்புக்கு வந்து 50 வருஷம் ஆச்சுலாம் மறந்து போச்சு. இது வேறுங்க தவில் வித்துவான் வேணு அண்ணன் அவர்கள் இப்பொழுது கிரைண்டரில் இஞ்சி, உள்ளி, வேறு என்னென்ன போட்டு அரைச்ச நீங்கள்?
இஞ்சியும் முள்ளியும் தான்.
இஞ்சி உள்ளியும் போட்டு அடித்து அதப்புறம் என்ன உரல்லையும் போட்டு அடிக்க போகிறீங்களோ?
ரைட்டு,
ஓ மிஷின் இந்த மிக்சியில் அடிப்படையில் அப்போ
இப்போ தரம் மாதிரி ஒரு ஊட்டங்கிற பிள்ளை அப்படி போயிட்டு அதான்.
இது வந்து முதல் மீனும் மற்றது கீரை மீனும் நல்லா உப்பு தூளுகள், இஞ்சிகள், உள்ளிகள் போட்டு நல்லா பிரட்டி வச்சு கிடக்குன்னா பொரிக்கிறது. என்னோட இதுதான் சஞ்சீவன் நாதஸ்வர வித்வான், பிரிந்தாவனனுடைய தம்பியார். எல்லா கோயில்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூகேயில் காணாத கோயில் இருக்காது. இவர் இதை பார்த்தீங்கன்னா இவர் தான் சின்ன தம்பி என்ன, இவரும் ஒரு நாதஸ்வர வித்துவான். யூகேயில் உள்ள அநேகமான கோயில்களில் காணலாம். இல்லை இல்லை, அது இவர் தான் குட்டி அண்ணன் தமிழ் வித்துவான். நல்லா இருக்கு என்ன?
போன வருஷத்துக்கு முதல்
போன வருஷம் என்ன இருக்கு அவன் நல்ல இடம் என்ன?
ஆனா அதே மாதிரி இப்போ
இப்போ லண்டன் பக்கம் எல்லாம் நிறைய கஷ்டம்.
உண்மையா நல்லா தான் இருக்கு. நீங்க வாட்டி இல்லை, உண்மையில நல்லா தான் இருக்கு.
சீரியஸாக தான் சொல்கிறேன்.
நாங்கள் வந்து நின்ற இடங்களுக்கு இந்த இடம் நல்ல நீட்டாகவும் அமைதியாகவும் நல்லா இருக்கு.
நல்ல நேச்சுரலான இடம் இல்லை. இப்போ லண்டன் பக்கம் இந்த மற்ற கார் எல்லாம் நான் பார்த்தேன். நீங்கள் இப்போ போய் வேற உடனே வரலாம்.
கூடவோ இல்லாட்டி குறைவோ?
Same same.
Same, ஆனால் பரவாயில்ல.
1 டிகிரி 2 டிகிரி வித்தியாசமே அது.
உள்ள இடங்கள் நீட்டாகவும் அமைப்பாகவும் இருக்குங்க. அங்கால உள்ள மாதிரி இல்லை. ஆனால் இது கொஞ்சம் வேலை கிட்டடியில் கட்டப்பட்டிருக்காங்க.
இது வந்து வேறுங்க இறாலுக்கு வந்து முருக்கங்காய் போட்டு கிடக்குது.
ஆ ஓகே ஓகே, அப்போ சரி பொரியுங்க.
சிங்கர் இறால் போட்டு கிடக்கு முருக்கங்காய். இது வந்து விளை மீன் குழம்பு. பாருங்க, எனது மனைவியார் முரல் மீன் பொரிச்சு கொண்டிருக்கிறா. சும்மா வாசம் என்றால் மூக்க துளைச்சி கொண்டிருக்குது.
எங்களுக்கு நல்ல வாசம் வருது, மீன் வாசம், பொரிக்கிற வாசம். உங்களுக்கு மணக்கும் நினைக்கிறேன். மணம் கமெண்ட்ல போடுங்க.
இதான் மீன்.
என்ன மீன்?
இது வந்து முரல் அண்ணன். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கோயில்களுக்கு போகக்கூடாது.
ஆ சரி சரி.
பிள்ளைகளை காலையில் போடுவோம்.
என்ன சொல்லுங்க?
பிள்ளை
சஞ்சய்.
விளை மீன்.
வேறு என்ன பண்ணாங்க? பாலும் அந்த கீரி மீன் பொறி வருது. வளர்த்து பால் ஊட்டி வளர்த்து.
இல்லை, அது ஆரம்பத்தில் செய்திருப்பார். அவர் சொல்லியிருப்பார், நான் இங்கே இருக்கிறேன் உனக்கு அது தெரியாது.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவன்.
இந்த அம்மாவோட பெருசாக கொஞ்சம் என்ன விட.
வெஜிடபிள் சாப்பிடுங்க வயசு பண்ணாக்கள்.
சாக மட்டும் போகிறது.
ஆ? அப்ப நாங்க செத்தா கூட சாவீங்களா?
கூட வருவீங்க இல்லை தான். கடை ஒன்று செய்வீங்க, தாலி கொடி காட்டி போடுவீங்களா? அதில் திருப்பி எடுத்து வித்து போடுவீங்க.
நல்லா இருக்கு. இது என்ன சும்மா மல்லியில சும்மா போட்டு சாப்பிடுறோம். சாப்பாடு சூப்பர்.
சாப்பாடு நல்லா இருக்கும்.
ஏ இல்லை, இவர் தன்னை மேனேஜ் அமைச்சர் அந்த கொடுத்துட்டாரு.
கரைச்சம்பல் போடல உங்களுக்கு.
இது ஒஸ்மா பாக்கெட் தெரியாது. இந்த சூப் இல்லையே, ஐஸ்கிரீம் சூப் இல்லை. எல்லாத்துக்கும் கடவுளே. அஞ்சு நாங்க வேணும்.
வீடியோ எடுக்க கேட்டா தான் நான் கதைக்கலாம்.
கல்யாணம் பாட்டா போறீங்க?
கட்ட போறேன் அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் சஞ்சீவன் அடுத்த வருஷம் மாப்பிள்ளையாக போற.
அதான் கட்டின வீட்டு ஆலோசனை கேட்கிறாரு.
இன்னும் கல்யாணம் போவோம்.
ம்? அது எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் வாசல்லே வந்து நிற்கிறோம். ஏன்?
சும்மாண்டா நான் வரமாட்டேன்னா.
மனுஷன் மறைச்சு விட்டு செய்தா அப்புறம். இங்கே பாருங்க, தவில் நாதஸ்வர வித்வான் மேல எங்கட பிள்ளைகளோட பந்தடிச்சு விளையாடினோம். உண்மைக்கு இதெல்லாம் ஒரு காண கிடைக்காத வரம்.
பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு வச்சுக்கிறாங்க.
பாருங்க, வேணு அண்ணன் அவர்கள் இப்பொழுது சாரங்கன்ற காரை ஓடிக்கொண்டிருக்கிறார். வேணு வித்துவான், தவில் வித்துவான்.
முதல் ஓடினது சஞ்சீவன் பெராரி, இப்போ லம்போகினி.
லம்போகினி. நீ தனியாக போட்டு வா. வித்வான் மேல கொஞ்சம் ஃப்ரீயா நிற்க முடியும். என்ன எல்லாரும் போறோம்.
என்ன குழந்தை பிள்ளை மாதிரி போய் பிள்ளை. வணக்கம் Tamil Ethayamத்துக்கு. இவர் வந்து பருத்தித்துறை குட்டி என்று சொல்லி சதீஷ்குமார், பிரபல தவில் வித்வான். இவர் வந்து ஆரம்ப சித்தியை வந்து அளவெட்டியில் உள்ள பெரிய கணேஷ் தாத்தாண்டா உலகறிஞர் தவில் வித்வான். அவர்தான் சித்தை கின்றவர். அதுக்கு பிறகு படிப்படியாக வளர்ந்து அளவெட்டி ஒரு சிதம்பரநாதன் அண்ணா, பத்மநாதன் அண்ணா, அதை விட பிரபலமான எம்பி பாலகிருஷ்ணன் அண்ணா, அதோட தட்சிணாமூர்த்தி என்பதில் உதயசங்கர் அண்ணா, அதை விட அந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல தவில் வித்வான் சுதா அண்ணா, பேர் சொல்லக்கூடிய வித்வான்களுடைய பிரபல கச்சேரிகளில் வாசிச்சு இந்த வளர்ந்து கிட்ட இதோட இந்த 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 15 வருஷம் என்னென்ன 15 வருஷத்துக்கு மேலாக ஒரு வருஷம் லண்டனுக்கு வந்து கொண்டிருக்கிற ஒரு பிரபலியான வித்துவான். இன்றைக்கு எந்த வீட்டை வந்திருக்கிறேன் நான் பெருமை கொள்கிறேன். எனக்கு பெரிய ஒரு பாக்கியம் வேறு எந்த வீட்டுக்கு வந்ததை அதை நினச்சி பெருமை கொள்கிறேன்.
புண்ணியமூர்த்தி என்ன கொஞ்சம்
புண்ணியமூர்த்தி அண்ணன், சுந்தரமூர்த்தி அண்ணா, ஒரு புண்ணியமூர்த்தி அண்ணன் ஒரு பெரிய ஒரு சுங்க சங்கரன் என்ற அப்பாவோட வாய்ச்ச ஒரு தமிழ் வித்துவான் புண்ணியமூர்த்தி அண்ணன். அவருடைய ஒரு வாய்ச்ச ஒரு வித்துவான் இவர் புண்ணிய சதீஷ்குமார் சொல்றியா குட்டி அண்ணன். குட்டி அண்ணன் தெரியும், பட் அவருடைய பேர் சதீஷ்குமார். இவர்கிட்ட அண்ணா இருக்கிறார் MS Vijayakumar சொல்லி பருத்துறையில் அது எல்லாருக்கும் தெரியும். வெல்ற கோயில் வடபாச்சியில் அவரை காணாத கோயிலெல்லாம் இல்லை. நார்மலாக அவரை காணாத கோயிலே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீர்கள் வடமாச்சி ஆக்கள். இவர் ஒரு பெரிய ஒரு வித்துவான். இன்றைக்கு எந்த வீட்டை வந்திருக்க நான் பெருமை கொள்கிறேன். சங்கரனுக்கு உண்மையிலேயே சங்கரனுக்கு ஒரு விரும்பிய ஒரு வித்துவான், பர்சனலாக வித்துவான், மற்ற அவருக்கு ஒரு விரும்பிய ஒரு தமிழ் வித்துவான். அதை வச்சு நான் எந்த வீட்டை வந்துட வச்சு நான் பெருமை கொள்கிறேன்.
நன்றி சார் உங்களோட தகவல்களுக்கு.
உண்மையிலே உண்மையிலே நல்ல ஒரு அருமையான வித்துவான், நல்ல ஒரு வாசிப்பு இது. அதுக்கு நன்றி.
மற்ற ஆக்களோட பழகுறதுக்கு நல்ல மாதிரி பழகுறாரு.
பழகிறதுக்கும் அருமையானால் இந்த வாய்ப்பை தந்த Tamil Ethayamத்துக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா பையனே கொஞ்சம் வேலை குறைவா எனக்கு போய் வரலாம் தானே. சாரங்கனை கட் பண்ணிடுவோம்.
இது நல்லா இருக்கு.
இதுதான் கொஞ்சம் காய்க்கும்.
அது பிளாக் சாக்லேட் நல்லா.
பிளாக் சாக்லேட் நல்லா இருக்கும். நல்லா ஒயிட் சாக்லேட்.
அது ஒயிட் சாக்லேட் இல்லைண்ணா.